Hello viewers and welcome to channel Road to Basics. இந்த வீடியோவில் நம்ம TET paper 2 syllabus க்கு தமிழில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கிற எல்லா syllabus உமே நம்ம கவர் பண்ணி ஆகணும். அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியான 8ஆம் வகுப்புலேருந்து ஒரு முக்கியமான 100 கேள்விகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்க்க போகிறதில்ல, கேட்க மட்டும்தான் போகிறோம். ஏன் அப்படி பார்க்காம நம்ம கேட்குறோம் அப்படின்னா, நம்ம பார்த்து நம்ம கண்ணுக்கு வந்து கொஞ்சம் வேலை கொடுக்குறத குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம சயின்ஸோ மேக்ஸோ இல்லை வேறு ஏதாவது முக்கியமான சப்ஜெக்ட்ஸை பார்க்கும்போது நம்ம பார்த்து கற்றுக்கிட வேண்டியிருக்கும். ஏன் தமிழில் கூட இலக்கணத்தை நம்ம படிக்கிறதா இருந்தால் சில உதாரணங்களை நம்ம பார்த்து புரிஞ்சிக்கிற வேண்டியிருக்கும். ஆனால் இது வந்து ஜஸ்ட் ஃபார் மெமரி, நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக மட்டுமே படிக்கிற விஷயங்கள். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, கண்ணை மூடிட்டு ஒரு ஹெட்ஃபோனை போட்டு கேட்கலாம். இல்லைன்னா நம்ம காது கிட்டக்க ஒரு படுத்துட்டு கூட இந்த ஆடியோவை வந்து நம்ம கேட்கலாம். பட் கவனிக்கணும், அதான் முக்கியமான விஷயம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிறதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எட்டாப்பில் இருக்கிற முக்கியமான முதல் ஒரு 100 கேள்விகள் மட்டும் இந்த வீடியோவில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி ஆடியோவுக்குள்ளே போகலாம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். நடுவண் அரசு அறிஞர் அண்ணா உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு 2009. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அறிஞர் அண்ணாவோட உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயம். ஏறு தழுவுதல், இது எதில் சொல்லிருன்னா கலித்தொகை. இந்த கலியுகத்தில் யார் ஏர் ஓட்டுவா அது மாதிரி நினச்சிக்கோங்க. ஏறு தழுவுதல் கலித்தொகை. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல், திரிதல், கெடுதல், விகார புணர்ச்சி. அடுத்தது இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? விக்ரம் சாராபாய். மாறுபட்ட ஒன்றை கண்டறி. இதில் வந்து உற்றறிதல், சுவைத்தல், காணல், நுகர்தல் இருக்குது. காணல் தான் வித்தியாசமானது. மற்ற எல்லாமே உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் எல்லாமே ஒற்றுமையுடையது. அடுத்தது ஓரறிவு எதில் இருக்குன்னா புல், மரம். ஈரறிவு சிப்பி, நத்தை. மூவறிவு கரையான், எறும்பு. நான்கறிவு நண்டு, தும்பி. ந ந அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நண்டு, தும்பி. ஐந்தறிவு பறவைகள்கிட்டையும் விலங்குகள்கிட்டையும் இருக்குது. ஆறறிவு மனிதன்கிட்ட இருக்குது. ஓகே, நாட்டின் சிறந்த பாதுகாப்புகளுள் திருவள்ளுவர் எதற்கு முதலிடம் தரலாம்? நீருக்கு தான் ஃபஸ்ட் இடம் கொடுக்குறாரு, சிறந்த பாதுகாப்புன்னு சொல்லி. சேக்கிழாரோட காலம் 12ஆம் நூற்றாண்டு. சேக்கிழார் தான் நம்ம திருநெல்வேலியை தென்பொருணை நாடுங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி முன்னாடி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது கடலாடுதல், அது வந்து திருமணம் பொறுத்துக்களை இருக்குது. சனி நீராடு சொல்லியவர் வந்து ஔவையார். நீராடல் பருவம் சிற்றிலக்கியம். திருமஞ்சனம் ஆடல் வந்து தெய்வச்சிலை. திருமஞ்சனம் தெய்வச்சிலை, அந்த வார்த்தையே அதோட சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது. ஓகே, சேக்கிழார் எந்த அரசரோட அவையில் இருந்தார்னா இரண்டாம் குலோத்துங்கன். இரண்டாம் குலோத்துங்கன். ஜப்பானியர் யாருடைய தலைமையில் இந்திய தேசிய இராணுவத்தை வரும்? மோகன் சிங். ஜப்பானியர்கள் மோகன் சிங். ஓகே, அடுத்தது யாது முறை யாவரும் கணியன் பூங்குன்றனார். யாது முறை யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார். சேர நாட்டில் நீர்ப்பறவைகள் எந்த மலர்கள் மலர்வதைக் கண்டு தண்ணீரில் தீப்பிடித்தது என அஞ்சுவதாக முத்தொள்ளாயிரம் கூப்பிடுது. செவ்வாம்பல் மலர்கள். செவ்வாம்பல் மலர்கள் மலரும்போது தீப்பிடிச்சு தான் தண்ணியில் அப்படின்னு நினைக்குமா சேர நாட்டில் நீர் பறவைகள். முதிர்ந்த ஆளுமைக்கு 3 இலக்கணங்கள் சொன்னது யாருன்னு பார்த்தா கோர்டன் ஆல்போர்ட். Gordon Allport. Okay, அடுத்தது நேதாஜி இந்திய இராணுவத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க நீர்மூழ்கி கப்பலில் எத்தனை நாள் பயணம் செஞ்சார்னா 91 நாட்கள். மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் இதை இயற்கை வாழ்த்தி பாடியவர் யாருன்னா இளங்கோவடிகள். பொதிகை மலையை பற்றி பாடினதும் இளங்கோவடிகள் தான். மாமலை மாமலைன்னு மலையை பற்றி போற்றி பாடினதும் இளங்கோவடிகள். ஸோ மலை மலை ரெண்டுலேயுமே இளங்கோவடிகள் இருக்கார். அப்புறம் கவிஞர் வைரமுத்து வந்து கள்ளிக்காட்டு இதிகாசத்துக்கு சாகித்ய அகாடமி எப்போ வாங்கியிருக்கார்? 2003. 1990 வையக விரிவு வலை, அதாவது வேர்ல்டு வைடு வெப், அதை உருவாக்கியவர் யாருன்னா டிம் பெர்னர்ஸ் லீ. இப்போ வேர்ல்டு வைடு வெப் இன்டர்நெட் வந்ததுனால தான் அப்படி உலகமே, சாரி இந்த இடமே பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்குல்ல. அதனால் பர்னர் அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கலாம். பர்ன்னா எரியுது. So Tim Berners Lee world wide web, அதுக்கு தமிழில் வந்து வையக விரிவு வலை. அடுத்தது இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். திருவள்ளுவர் எந்த செல்வத்தை முக்கியமானதுன்னு சொல்கிறாருன்னா கேள்வி செல்வம் தான். இந்திர விழா எங்கே நடந்தது, எந்த நகருடன் அதிகம் தொடர்புடையதுன்னா புகார் நகரம். ஸோ இந்திர விழாவில் ஒரே புகார், நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திர விழா புகார் நகரம். பனிமலம் தவறான இணையை கண்டறிய சொல்லியிருக்கு. நம்ம வந்து கரெக்டானது சொல்கிறேன். வரம்புன்னா வரப்புங்கிற வார்த்தையாக இருந்திருக்கு. களைனா கரும்பு, கானா சோலை. ஓகேவா, கானா சோலை. அடுத்தது 5 மீட்டர் வெட்டினான் என்பது நீட்டல் அளவை ஆகுபெயர். நீட்டல் அளவை 5 மீட்டர் அப்படின்னா இதில் எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவையெல்லாம் இருக்குது. குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம் என்ன கூறிய புறநானூறு. ஸோ நம்ம குறிக்கோள் இல்லைன்னா நம்ம வெறும் சதை பிண்டம், நம்ம புற உறுப்புகள், புற இதை வச்சு சொல்கிறது புறநானூறு. நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்று கூறியவர் யார்? தெரன்ஸ் தான் சொல்லியிருக்காரு. மனிதன் மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று. பண்புடைமை என்பது அவரவர் வருத்தத்திற்கு பரிதலும் பகுத்து உண்டலும் பழிநாணலும் போன்றவை என்றவர் பரிப்பெருமாள். அதாவது அதில் நிறைய ப ப பேன்னு வருது. ஸோ பரிப்பெருமாள் தான் ஆன்சராக இருக்கும். பண்புடைமை பரிதலும் அதிலே பரின்னு வந்துருச்சு. டெல்லி சலோ டெல்லி சலோ என முழங்கியவர் நேதாஜி. நேதாஜி. மனிதன் கீழ்கண்ட எதன் மூலம் முதலில் தன் எண்ணங்களை பிறருக்கு தெரிவித்தானா? மெய்ப்பாடுகள், சைகைகள், ஓசைகள், ஓவியங்கள், இவை அனைத்தும் எல்லாத்து மூலமாகவே. அடுத்தது குளிர்த்தல் என்பது குளித்தல் என ஆயிற்று என விளக்கியவர் யாருன்னா தோ பரமசிவன். பரமசிவன் தான் சொல்லியிருக்காரு. குளிர்த்தலை தான் குளித்தல்னு சொல்லிடுறாங்க. உலக சுற்றுச்சூழலும் ஜூன் 5. பெரிய புராணம் நீர்நாடுன்னு சொல்கிறது சோழ நாடு.
நீர் நாடுனாலே இது சோழ நாடு தான். ஏன்னா கல்லணையெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதனால் நீர்வளம் நல்லா இருந்திருக்குன்னு சொல்லலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற குறளில் எந்த அணி இருக்குன்னா உவமை அணி. ஆமாம், எக்ஸாம்பிள் வச்சு தான் சொல்கிறாங்க. ஸோ உவமை அணி. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னாலே 5 சிறிய வேர்களை பற்றி சொல்கிறது தான். பஞ்சங்கிறதுனாலே அதில் 5 இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். யானைப்படைகளின் வீரத்தை எந்த நாட்டுக்கு எடுத்துக்காட்டாக முத்தொள்ளாயிரம் கூடனா சோழ நாடு. சோழ நாட்டில் தான் யானைப்படை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். எல்லாருடைய நாடுகளும் தமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களும் தாய்நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும் என கூறியவர் யாருன்னா செனக்கா. தாய்நாடு தாய்நாடுன்னு நான் அதை பற்றி சொல்லியிருக்கேன்னா செனக்கா தான். அடுத்தது இமயத்துக்கோடு உயர்ந்தன என்று இமயமலை பற்றி கூறும் சிறப்பு நூல் புறநானூறு. இமயமலை பற்றி சொல்கிறது புறநானூறு. நான் மறுபடியும் பிறந்தால் தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்றது யாருன்னா நேதாஜி தான் சொல்லியிருக்காரு. குறிக்கோள் இல்லாதவன் ஒரு சதைபிண்டம் ஆலத்தூர் கிழார். அவர் சொல்லியிருக்கவர் யாருன்னா ஆலத்தூர் கிழார். சொல்லப்பட்ட பாடு எதுனா பாட்டு என்னென்னா புறநானூறு தான். அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு. ஸோ சொன்னது ஆலத்தூர் கிழார். நாறுவ அப்படின்னா முளைப்பன்னு அர்த்தமா. நாறுவைன்னா முளைப்ப. சிற்பத் தொழிலுக்கு அடிப்படையான உறுப்புகள் என்னென்னா மணிமேகலை, திவாகர நிகண்டு. இதில் தான் அந்த நூலில் தான் சொல்லியிருக்கிறாங்க. சிற்பத் தொழிலுக்கு அடிப்படையான உறுப்புகள் பற்றி சொல்லியிருக்கிறது மணிமேகலை, திவாகர நண்டு. கவிஞர் வைரமுத்து இந்திய அரசின் எந்த விருதை பெற்றார்? பத்மபூஷன். வைரமுத்து பத்மபூஷன். ஓகே, அடுத்தது கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரை சூட்டியவர் sir Arthur Cotton. Arthur Cotton. Vendadi Vendhar வந்து பெரியார். வெண்தாடி வேந்தர் பெரியார். அவருக்கு நிறைய பேர் இருக்குது. பகுத்தறிவு பகலவன், ஈரோட்டு சிங்கம், வைக்கம் வீரர், வெண்தாடி வேந்தர், சுயமரியாதை சுடர், பெண்ணின் போர் முரசு, தெற்காசியாவின் சாக்ரடீஸ். இமயத்தேண்டியின் குரல் புறநானூறு. இமயமலை பற்றி சிறப்பு கூறும் நூல் புறநானூறு தான். இமயமலைனாலே புறநானூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் என்று சொன்னவர் யாருன்னா தில்லான். இதில் நேதாஜியோட பேர் போடாமல் தில்லான்னு போட்டிருக்கு. ஓகே, தில்லான், தமிழர்கள் தான் எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்கிறது. நிலத்தை 5 வகையாக பிரித்தவர் யாருன்னா தொல்காப்பியர். அந்த காலத்திலே பிரிச்சிட்டாரு. ஸோ ரொம்ப பழமையானது. ஸோ தொல்காப்பியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலத்தை பிரிக்கப்பட்டது ரொம்ப பழசு. ஸோ தொல்காப்பியர். நீரின்றி அமையாத உலகம் என்று சொன்னவர் திருவள்ளுவர் தான். பெரிய புராணம் குவளை மலர்களோட நிறம் என்னன்னு சொல்கிறேன், கருப்பு. எந்த மலர்களுமே கருப்பு நிறத்தில் இருக்காதுல்ல. ஸோ அப்போ கருப்பு நிறத்தில் இருக்கிற மலர்களோட பேர் என்ன? குவளை மலர்கள். பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கு. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் எனும் நோக்கில் வளர்கின்றன என்று சொன்னவர் மாங்குடி மருதனார். நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ தான் வளருதுன்னு சொன்னவர் மாங்குடி மருதனார். ஓகே, அடுத்தது இந்திய ஏவுகணை நாயகன் வந்து அப்துல் கலாம், அது நமக்கு தெரிஞ்சது தான். முத்துவளம் கொண்ட நாடு வந்து பாண்டிய நாடு. யானைக்கு வந்து சோழ நாடு, முத்துவளம் பாண்டிய நாடு. இல்லற வாழ்க்கையின் நோக்கமாக வள்ளுவர் குறிப்பிடுவது என்னதுன்னா ஈகையும் விருந்தோம்பல் தான். இல்லற வாழ்க்கையின் நோக்கம் வந்து ஈகை, விருந்தோம்பல். மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவின்னு சொன்னவர் பெரியார். மொழி தான் உலக போட்டி போராட்டத்திற்கு எல்லாத்துக்குமே ஒரு போர்க்கருவின்னு சொன்னவர் பெரியார். திருக்குறள் உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செயல்களை உள்ளது. இது வந்து உலகத்திலே காண்பதற்கு அரிதுன்னு கூறியவர் ஆல்பர்ட் சுவைச்சர். சுவை, அவர் நல்ல சுவைப்பாராம், அதனால் திருக்குறளை நல்லா சுவைச்சு அதை உணர்ந்து அதுக்கு வந்து அது மாதிரி உலகத்தில் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. சுவைச்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டோக்கியோ கேடட்ஸ் பிரிவுக்கு நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை 45 பேர். 45 பேர் டோக்கியோ கேடட்ஸுக்கு. அடுத்தது வைரமுத்து இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருது எத்தனை முறைனா 7 முறை பெற்றிருக்கிறார். கீழ்கண்ட சொற்களில் வன்தொடர் குற்றியலுகரம்ங்கிறது நாக்கு, நெஞ்சு, முதுகு, மார்புன்னு இருக்குது. ஸோ நாக்கு தான் வன்தொடர் குற்றிய லுகரம். அது நம்ம இலக்கணத்தில் தான் படித்து தெரிஞ்சுக்கிறணும், இப்படி படிக்கக்கூடாது. அடுத்தது கண்மாய் அப்படிங்கிறத எந்த மண்டல நிலப்பகுதினா பாண்டிய நாட்டு நிலப்பகுதியில் தான் ஏரியை கண்மாய் அப்படிங்கிறத சொல்லி பழகியிருக்கிறாங்க பாண்டிய நாடு. திருக்குறள் கூறும் சான்றோரின் பண்புகள் இடம்பெறும் அதிகாரம் நட்பு, பெருமை, பண்புடைமை. இது எல்லாத்துலேயுமே சான்றோர்களின் பண்புகள் இடம்பெறும் அதிகாரங்களாக இருந்திருக்கு. நட்புல இருந்திருக்கு, பெருமையில் இருந்திருக்கு, பண்புடைமையில் இருந்திருக்கு. இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் என்னன்னா ஜான்சி ராணி. பெண்கள் படைப்பிரிவினோட பேர் என்னது? ஜான்சி ராணி. படுதிரை வையம் பார்த்திய பண்பே பாடலடி இடம்பெறும் நூல் தொல்காப்பியம். படுதிரை மையம் தொல்காப்பியம். பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு நடைமுறைப்படுத்திய ஆண்டு 1978, 1978. சான்றோர்கள் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தரும் என்ற நூலுக்கும் புறநானூறு. சான்றோர்களை பற்றி கூறும் நூலும் புறநானூறு தான். அதுக்கு முன்னாடி ஒன்று புறநானூறு பார்த்தோம் நம்ம. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ, இது வந்து மீனாட்சி சுந்தரனார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்டனாலே மீனாட்சி சுந்தரனார். நனி சொட்ட மீனாட்சி சுந்தரனார், எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்மாய் வந்து கம்மாய் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தது பாண்டில் அப்படின்னா வட்டம், சிமயம்னா மலை உச்சி, இமயம்னா மலை உச்சி, அது மாதிரி சிமயம்னாலும் மலை உச்சி. நாளிகேரம்னா தென்னை, நாளிகேரம் தென்னை, பாண்டில்னா வட்டம். சிற்பங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்னா 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று முழு உருவச் சிற்பங்கள், இன்னொன்று புடைப்பு சிற்பங்கள். முழு உருவச் சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள். தமிழகத்தில் ரோமானியர்கள் பழங்காசுகள் இடம்பெற்ற இடம் வந்து கோவை. ரோமானியரோட பழங்காசுகள் எங்கே இருக்குன்னா கோவையில் இருக்கும். முத்தொள்ளாயிரத்தின் பாவகை வெண்பா. முத்தொள்ளாயிரத்தின் பாவகை வெண்பா. கடையேழு வள்ளல்களின் நன்மையை நன்மைக்காகவே செய்தவர் யாருன்னா ஆய். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணுமோ அப்படியே வச்சுக்கோங்க, ஆய். அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறும் நூல் யசோதர காவியம். அவந்தி அப்படின்னாலே யசோதர காவியம். ஓகேவா? அடுத்தது சான்றோர்கள் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தரும் என புறநானூற்றில் தான் சான்றோரை பற்றி அதிகமாக சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். ஆனால் அது அந்த புலவர் யாருக்கு அறிவுரை கூறுகிறார் இந்த டைலாக் வச்சுன்னா கோப்பெருஞ்சோழனுக்கு இது அறிவுரை கூறுகிறார். மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்றவர் நேதாஜி. இளங்கதிரவனோட வைகறை பொழுது வேணுமா? மனசு மலர்ந்த மாதிரி இருக்கணுமா? அப்போ இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் சொன்னவர் நேதாஜி. ஓகே, அடுத்தது எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு, இது கலித்தொகையில் இருக்குது. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு. ஏற்கனவே ஏறு தழுவுதல்னு கலித்தொகை இருந்தது. கலியுகத்தில் யாருப்பா ஏறு தழுவுவாங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எழுந்தது துகள் அப்படின்னாலும் அதுதான். அடுத்தது டெலிகிராஃப், பான் டெலிகிராஃப் தொலைநகல் கருவியை உருவாக்கியவர் யார்? டெலிகிராஃப் அப்படின்னாலே ஜியோ வன்னி காசிலின்னு கொடுத்துருக்கு. ஸோ டெலிகிராஃபு ஜியோ, இப்போ நம்ம ஜியோ யூஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி டெலிகிராஃப் அப்படின்னாலே ஜியோன்னு வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும், பெருமை, அதுதான் அந்த திருக்குறளில் மிஸ் ஆயிருக்கிற வார்த்தை. ஆரியபட்டா முதல் செயற்கைக்கோளுக்கு ஏவுதலுக்கு காரணமாக இருந்தவர் விக்ரம் சாராபாய். நிறைய பேர் அப்துல் கலாம்னு போட்டுருவாங்க செயற்கைக்கோள் அப்படின்னாலே. ஸோ இங்கே வந்து ஆரியபட்டா வந்து விக்ரம் சாராபாய். பெரிய புராணத்தில் நீர்நிலை கரையோரங்களில் உலாவுவதாக என்னது உலாவுதுன்னா அன்னம் உலாவுது. நாட்டு விடுதலையை விட பெண் விடுதலை முக்கியமானதுன்னு சொல்லுவார் பெரியார். உண்டாலம்மை இவ்வுலகம் இந்த பாடலில் பிறருக்காக வாழ்வது உயர்ந்த பண்பாடு இந்த இதை சொன்னது எந்த நூல்லன்னா அதுவும் புறநானூரில் தான் சொல்லியிருக்கிறாங்க. உண்டாலம்மை உலகம், சான்றோரை பற்றி பேசுகிறது எல்லாமே புறநானூறு. சீவக சிந்தாமணியில் வெள்ளமானது ஊக்கம் இல்லாத மக்களுக்கு விரைந்து பாயும் வகையில் செல்வதாக புலவர் கூறுவார். ஊக்கம் இல்லாத மக்களுக்கு, ஊக்கம் இல்லாதவங்களுக்கு வெள்ளமானது பாயுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க சீவக சிந்தாமணி. அடுத்தது சான்றோர்கள் புலமாளர் வாழ்க்கைக்கு இன்பை தரும் என்று கூறிய நூல் வந்து புறநானூறு இருந்தாலும் அதை சொன்னவர் வந்து பிசிராந்தையார். பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுக்கு சொன்னார். அதை கோப்பெருஞ்சோழன். ஸோ 3 ஆன்சர் வருது. சொன்னவர் பிசிராந்தையார், சொன்னது யாரை பார்த்துனா கோப்பெருஞ்சோழனை பார்த்து. அது சொன்னது எந்த நூல்லன்னா புறநானூறு. சான்றோர்கள்னாலே புறநானூறு. பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுக்கு. முத்தொள்ளாயிரத்தில் எத்தனை பாட்டுனா 900. அடியார்களின் பெருமையை அதிகமாக சொன்ன நூல்னா திருத்தொண்டர் திருவந்தாதி. அதில் தான் அடியார்களோட பெருமை திருத்தொண்டர் திருவந்தாதி. கல்லணையோட நீளம் 108க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுக்கோங்க, 1080. கல்லணையோட நீளம் எத்தனை அடிகள்னா 1080, 108 போட்டு ஒரு 0. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்ற சங்ககால பாடல் நூல், அதுவும் புறநானூறு தான். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, அதுவும் புறநானூறு. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை sir Arthur Cotton. Sir Arthur Cotton, நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்தர் காட்டன். ஐயா நீங்கள் ரொம்ப நல்லது செஞ்சுட்டு போயிட்டீங்கய்யா, இல்லைன்னா எல்லாருக்கும் எல்லா இடத்துக்கும் நீர் போயிட்டுருக்காது. ஸோ அதனால் இவர் ஞாபகம் வச்சுக்கிறணும், ஆர்தர் காட்டன் இவர் தான் நமக்கு பெரிய ஆறுதலாகவே இருந்திருக்கிறாரு. அதனால வந்து எல்லா இடத்துக்கும் நீர் போகுது. ஆறுதல் ஆர்தர் காட்டன். ஓகே. அடுத்தது முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா மலேசியாவில் நடந்திருக்கு. முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு, தமிழ் மாநாடு வந்து எங்கன்னா மலேசியாவில் கோலாலம்பூரில் நடந்திருக்கு. எங்கே நடைபெற்ற மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் பட்டம்னா சென்னையில் நடைபெற்ற மாநாட்டில் தான் ஈவேராவுக்கு பெரியார் பட்டம் கொடுத்துருக்காங்க. சென்னை. வள்ளுவரை உலகப் புலவர் என போற்றவர் யாருன்னா ஜியு போப். வள்ளுவரை வந்து உலகப் புலவர்னு சொன்னது யாருன்னா ஜியு போப். நம்ம போப்பு தான் உலகப் புலவர்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் தான் உலக ஃபேமஸ்ஸு. அப்போ அவர் மாதிரி ஒரு ஆள் தான் உலகப் புலவர்னு சொல்ல முடியும், ஜியு போப். சீவக சிந்தாமணியில் எந்த மிருகத்தோட பேரொளி வந்து எழுப்புவதால் மீன்கள் கலைந்து ஓடுகின்றன? எருமை. சீவக சிந்தாமணியில் எருமை வந்து பேரொலி எழுப்புறதுனால மீன்கள் கலைந்து ஓடுகின்றன. இரண்டாம் உலக தமிழ் மொழி மாநாடு எங்கே நடந்ததுன்னா இந்தியாவில் தான் நடந்திருக்கு, சென்னை. ஸோ ஃபஸ்ட்டு தான் மலேசியாவில் நடந்திருக்கு, ரெண்டாவது தான் இந்தியாவில் நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு மலேசியா கோலாலம்பூர், ரெண்டாவது இந்தியாவில் சென்னையில். அடுத்து வைரமுத்து சிறந்த பாடலாசிரியர் மாநில அரசின் விருது எத்தனை முறை பெற்றார்னா 6 முறை. அதே தேசிய விருது வந்து 7 முறை பெற்றிருக்காரு. வைரமுத்து தமிழகத்தின் சிறந்த பாடலாசிரியர் மாநில அரசின் விருதை மொத்தம் 6 முறை பெற்றிருக்காரு. ஓகே, இந்த ஆடியோ மூலமாக படிக்கிறது உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லை இதில் எதுவும் சேஞ்சஸ் வேணுமாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.